ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஈஸ்டர் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஈஸ்டர் அன்னைக்கு மதியானம் சாப்பாடு நான் எப்படி சிம்பிளாக அதே சமயம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்கிறேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. டக்கு டக்குன்னு பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து லாலிபப்க்கு நம்ம வந்து மசாலா தடவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது லாலிபப் பொரிக்கிறதுக்கு சிக்கனை வந்து ஒரு மூணு தான், கரெக்டாக மூணு லாலிபப் மாதிரி தான் வெட்டி கேட்டேன். அழகாக வெட்டி தந்தாங்க. இதில் வந்து இங்கே உள்ள லோக்கல் பொடி தான் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பொடி மெர்சின்னு சொல்லிட்டு அந்த மசாலாவை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறமா தயிர், தேவையான அளவு உப்பு. அதில் ஏற்கனவே உப்பு சேர்க்க தேவையில்லைன்னு அப்படின்னு போட்டிருக்கோம். இருந்தாலும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்தா நல்லா இருந்த மாதிரி தெரியும். அதனால கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டாக இதை வந்து ஊற வச்சு ஒரு பக்கத்தில் வச்சுட்டேன். அப்போ நம்ம பொரிச்சு எடுக்கையில் சூப்பராக இருக்கும். அதுக்காக மொதல் வேலை இதுதான். அதுக்கப்புறமா கொஞ்சம் நிறைய பல்லாரி வெங்காயம் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. வெட்ட ஆரம்பிச்சிட்டு அப்புறம் இந்த தயிர் சம்பல் இருக்குல்ல அதையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சம்பலுக்கு வந்து கொஞ்சம் தயிரை நல்லா ஊற்றி வச்சுட்டேன். எப்போவுமே அந்த நேரம் ஊற்றுற தயிருக்கும் ஃபஸ்ட்டே நம்ம ஊற்றி ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம எடுத்து சாப்பிட்ற அந்த ஒரு தயிர் சம்பலுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எப்போவுமே ரொம்ப ஊற வச்சோன்னா ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று வந்து இந்த கையாலெல்லாம் நான் வந்து கலக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. நல்லா கையை கழுவிட்டு அப்படியே கரை நல்லா கையை வச்சு அப்படி நொறுங்குனாப்புல நல்லா நம்ம வந்து விரைய விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தயிர் சம்பல் வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு மாதுளம்பழத்தை உரித்து வச்சுருந்தேன், அதையுமே நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்கலாம் பார்த்துக்கோங்க. அதை வந்து ரொம்ப போட்டு கையை போட்டு அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் லைட்டாக போட்டு எடுத்து அதையும் ஒரு பக்கத்தில் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மட்டன் பிரியாணிக்கு வந்து இதில் ஒரு கால் கிலோ மட்டன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் கூட கொஞ்சம் முள்ளும் தனியாக வாங்கினேன், அதையும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். இதில் கொஞ்சம் கறி மசாலா இருக்குல்ல அது மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து விரைய விட்டுருங்க. விரைய விட்டுட்டு இந்த மட்டனையும் அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து பிரியாணியில் போடும்போது இந்த மட்டன் வந்து உடையாமல் அழகாக அப்படி குழஞ்சி நல்லா அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால இதை வந்து நம்ம அப்படியே ஊற வச்சு வச்சுக்கிருவோம். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து நான் இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்ப்பேன். அதுக்கப்புறமா நெய் சேர்ப்பேன். இந்த மூணு தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிருவேன் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம்ல அதை நம்ம வந்து சேர்த்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த வாசனை பொருட்கள்லாம் இருக்குல்ல பிரியாணிக்குள்ள பொருட்கள்லாம் அதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த அன்னாசிப்பூ, கடல் பாசி இதெல்லாம் எல்லாமே ரெண்டு ரெண்டு பேருக்கு எல்லாமே பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி அதுவும் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக கையில் வந்து நல்லா புழிஞ்சு விட்டாப்புல அப்படி அதையுமே நம்ம வந்து சேர்த்துக்கிடுவோம். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிற வேண்டியதான். நல்லா வதங்கட்டும் பார்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குறோமோ நல்லா வதக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து அவ்வளோ செம டேஸ்ட்டாக வரும் பார்த்துக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்க்குறோம். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே நல்லா ஒரு வாசம் வரும் பார்த்துக்கோங்க. அந்த வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஏன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் கடலை எண்ணெய் ஊற்றினோம். இப்போ அதனால் தேங்காய் எண்ணெயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசம் கொடுக்கும் இந்த ரெண்டும் சேர்த்து. அப்புறம் நம்ம வந்து இந்த மட்டன் வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கிற வேண்டியதான். தயிர் நம்ம ஏற்கனவே இதில் போட்டிருக்கோம், அதனால ரொம்ப இதுக்கு மேலே தயிர் வந்து தேவையில்லை, தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, சின்ன கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ரம்ப இலை இருக்குல்ல, அது ரம்ப இலை வந்து எங்கள் வீட்டில் உள்ளது ரொம்ப சின்னதாக தான் இருந்தது, அதில் அதனால் ஒரு ரெண்டு இலை போட்டேன், அவ்வளவுதான். நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து முந்திரி பருப்போ எதுவுமே இதில் வந்து சேர்க்கலை. இன்னொன்று வந்து தேங்காயும் அரைச்சி ஊற்றலை. இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது அவ அந்த டேஸ்ட் வந்து அப்படி இதில் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவு ஒரு செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வத்தல் தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒன்று உங்கள்கிட்ட குழம்பு மசாலா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் கூட போடக்கூடாது, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மல்லித்தூள் இருக்குல்ல, அதில் ஒரு ஹாஃபுக்கும் ஒரு பாதி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். இதை அப்படியே குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் போட்டு அப்படியே ஒரு பக்கத்தில் வச்சுருவோம் இதை. இப்போ வந்து chicken chukka பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனை அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே இன்றைக்கி நான் பண்ணுறது எல்லாமே ரொம்ப வந்து டக்குன்னு செய்கிற மாதிரி உள்ள டிஷ்ஷஸ் தான். ஈஸியாக பண்ணிடலாம், ஒரு மணி நேரம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு எல்லாமே சிம்பிளாக முடிச்சிடலாம் அந்த டிஷ்ஷெல்லாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா எப்போவுமே இந்த இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் அடி பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அது வந்து பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த வாசனையும் அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர், அப்புறம் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நல்லா பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்து அப்படியே நம்ம வந்து கலந்து சேர்த்துக்கிற வேண்டியதுதான். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த மிளகு சீரகம் தான் நிறைய போடணும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எப்போவுமே சிக்கனுக்கு கொஞ்சம் மூளை மஞ்சள் தூள் சேர்ப்போம், கொஞ்சம் சேர்த்தாச்சு. அப்புறம் அந்த மிளகு சீரகம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழுசாக எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வேகணும்ல, அதனால அதுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு அப்படியே மூடி போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேறு ஏதாவது வேலை செய்ய நம்ம கிளம்பிடலாம். இப்போ நான் வந்து பக்கத்தில் பாத்திரம் கலந்தது, அதனால் நான் பாத்திரம் கழுவ போயிட்டேன். இப்போ இந்த மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் திரித்து வச்சுருந்த கறி மசாலா, அதையும் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நமக்கு அந்த நல்ல ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, வாசம் வருமா, அப்போ நல்லா அந்த பத்து நாப்பில் வரும், ஆனால் பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்தோடனே மேலே திருப்பியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா மிளகு சீரகம் தூள் சேர்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த chicken chukka வந்து செமையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ஒரு ரசம் வச்சு இந்த சுக்கா வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு முடிச்சிடலாம். ஆனால் அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னமோ நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இன்னொன்று நம்ம மிளகு காரம் தானே, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளவுதான், chicken chukka முடிஞ்சுது. இப்போ பிரியாணிக்கு நான் அரிசி மட்டும் சேர்த்து நம்ம விடணும், அவ்வளவுதான். இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஏற்கனவே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து நான் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தான் அரிசி வைக்க போகிறேன். ரெண்டரைனா அஞ்சு டம்ளர் அளவு வச்சா காணும். இதில் ஒரு ரெண்டுனா நாலு, அரைக்கு ஒன்று, அப்போ அஞ்சு. இப்போ ஏற்கனவே இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குது. ஏன்னா ஒரு டம்ளர் ஊற்றுனேன்னா இன்னொரு டம்ளர் இந்த வெங்காயம் இதில் உள்ள தண்ணிகள்லாம் இருக்கும். அதனால் மொத்தத்தில் அஞ்சு டம்ளர் கணக்காக்கி நான் தண்ணியை சேர்த்துட்டு அரிசியையும் நல்லா இருத்து வச்சுருந்தேன் அதையுமே சேர்த்துட்டு அப்படியே கூட கொஞ்சம் மல்லி புதினா இலையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடணும். திருப்பி அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் வச்சு கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதை மூடி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பிரியாணி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு தம் பிரியாணி மாதிரியே இருக்கும் இந்த டேஸ்ட்டும் சரி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் சிக்கனை விட அந்த மட்டனில் செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு வந்து பக்காவாக வரும். அவ்வளவுதான். இதில் சிக்கன் லாலிபாப் மட்டும் கண்ணிலே காமிக்கலேன்னு நினைப்பீங்க, அதை வந்து பொரிக்கும் போதே சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க.